ஐடி கார்டு காடுங்களா கிளம்புங்க எனக்கு ரெண்டு பையனுங்க ஒரு பையங்களா இல்லைங்க ரெண்டு பொண்ணு இருக்குங்களா இல்லைங்க பையன் மட்டும் ஒரு மூணு ஏக்கரா இருக்குதுங்க மேட்டங்காடுங்க சரி சரி ஏக்கரா புள்ள ஒரு லட்சம் எதிர்பார்க்க சரிங்க

இல்லை எனக்கு என்னங்கண்ணா நான் வந்து வெட்னரி வெட்டினரி டாக்டருங்க எங்கிட்ட கார்டு இருக்குதுங்க நான் இந்த பெண்ணுடைய அப்பா அம்மாக்காடைய நீங்க சொல்ற அதுக்காக தான் கூப்பிட்டேன்

சரி இல்ல அனுப்பிவிடுங்க இல்ல இல்ல பாப்பாட்ட பேசிட்டு கூப்பிடுற இல்லங்க நூறு சதவீதம் நீங்க சொன்னீங்கனாலும் நாங்க பையனுக்கு கட்டிக்கிறதுக்கு தயார் இல்லைங்க பாருங்க நல்ல பையனா பாருங்க வந்து பாப்பா சொல்லிட்டு ரீசன் சொல்லிட்டேன் இல்ல இல்ல நீங்க பாக்கும்போது நல்ல பையனா கேளுங்க நீங்க இப்ப கட்டிக்கிறோம்னா கூட நாங்க குடுக்கலீங்க அது வேற விஷயம் எடுத்த உடனே பத்து ஏக்கரான்னு கேக்காதீங்க நாங்க வந்து பசங்களை வச்சிருக்கிறவங்க இப்ப எவ்வளவு பவுன் போடுவீன்னு கேட்டா நீங்க வந்து அது என்ன பிள்ளைகளுக்கு பவுன் கேக்குறீன்னு சொல்றீங்க அப்ப நீங்க இது வரதட்சணை கேக்குற மாதிரிதானே நான் உங்களை வந்து தப்பா சொல்ல வல்ல நம்ம சமுதாயம் இப்படித்தான் போய்கிட்டு இருக்குதுங்க

பத்து ஏக்கரா இல்லைங்க இருபத்தி அஞ்சு முப்பது ஏக்கரா காட்டுக்காரெல்லாம் வாங்கிட்டாங்க அப்புறம் நீங்க பண்ணலாமல்லங்க முப்பது ஏக்கரா காட்டுக்காரருக்கு நீங்க சொல்றது தப்பான விஷயம் நீங்க சொல்றது ரொம்ப தப்பான விஷயம் கேக்குறாங்க வாங்க நான் ஜாதி அனுப்புறேன் ஜாதி இந்த மாதிரி கேட்டீங்களா இல்லையான்னு கேளுங்க சரிங்க நான் பேசுறது தப்பு ரொம்ப தப்புங்க நீங்க பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு இல்லைங்க நம்ம ஜனத்துல பொண்ணு பொண்ணு இல்லைங்க பொண்ணு பொண்ணு இல்லை பொண்ணு இல்லைங்க இருக்கா கொண்டு எதை வேணாலும் பண்ணி கொடுத்துருவீங்களா பொண்ணு இல்லைங்க இருக்காங்க எதை வேணாலும் பண்ணி கொண்டு கொடுத்துருவோமா என்னங்க நியாயமா இருக்கு பொண்ணு இல்லை பொண்ணு இல்லைங்கிறீங்க இல்ல இல்ல நீங்க நம்ம சமுதாயம் ஒரு குறிப்பிட்ட போய்கிட்டு இருக்குதுங்க பொண்ணு இல்லைங்கறக்காக ஒரு ஒரு ஏக்கரா தோட்டம் உங்களுக்கு இல்லைங்கிறீங்க நீங்க பத்து ஏக்கரா கேக்குறீங்க அப்படின்னா எப்படி பொண்ணு இல்லைங்கிறதுக்காக நீங்க அது மாதிரி பண்ண முடியும் யாரு வருவாங்க முப்பது ஏக்கரா காட்டுக்காரு வந்ததுன்னா அப்புறம் பண்ணிருக்கலாம்

சும்மா கட்டி போறாங்கன்னு உங்களுக்கும் தெரியும் நிறைய பேர் நகை போட்டு எல்லாம் எங்களுடைய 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 தராதரத்தை விட்டு நாங்க இறங்கவே இல்லைங்க நாங்க பவுன் எல்லாம் போட்டு கண்டிப்பா கட்டுறோம் நாடு எனக்கு இருந்தா பிள்ளைக்கு நான் கொடுக்க போறதில்ல பிள்ளைக்கு நான் கட்டி குடுக்கறது அவ்வளவுதான் செலவு போடுறேன்னு அதோட முடிச்சிருவேன் அது எங்களுக்கு பச்சைக்கரை கார்டு எங்களுக்கு சொந்தம் பிள்ளைக்கு கட்டி கொடுக்கறதுக்கு நான் கேக்குற ரீசன் அவர்தான் நீங்க இப்ப பச்சைக்கரை கார்டு இருந்தா நான் பிள்ளைக்கு நான் பாதி கொடுப்பல நாளைக்கு கட்டி குடுக்கல ரீசன் பண்ணிடலாம் கட்டி கொடுக்க மாட்டேன் நீங்க எல்லாம் பச்சைக்கரை கார்டு இருந்தீங்கன்னா 100 ஏக்கர் கார்டு கர பாப்பீங்க இல்லங்க நான் இல்லாதனால தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வச்சு நான் பண்ணி எல்லாம் இல்லாதனால தான் நீங்க இப்படி சொல்றீங்க கார்டு இருக்கு இல்லீங்க அதுக்காக சும்மா நான் நம்மளாட்டு பிள்ளைகள் கொடுக்க முடியாதல்ல நீங்க தவறா பேசுறீங்க நீங்க தவறா பேசுறீங்க நீங்க உங்களுக்கு தெரியும் நிறைய வந்திருக்கு இந்த மாதிரி வாங்க நீங்க வாங்க வேணா நான் அனுபவ உங்க எல்லாம் கொடுங்க அத்தனை ஜாதகம் வந்து கேளுங்க இந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி கேட்டீங்களான்னு கேளுங்க நான் இருக்குன்னு கேக்குறேன் மட்டும் கேட்டங்க ரீசன் சொல்லுங்க நீங்க தப்பு